எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சேனல் பேர் உங்கள் கர்ணா. பாருங்கள், அரக்கோணத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது ரோடு.
பாட்டா போடலாமா?
இது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்காங்க.
ஆ, ரொம்ப ஆடுது. ஆடா
பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இது பஸ் ஸ்டாண்டு போகிற வழி எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள்.
ஆமா.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ரோடு பார்க்க சொல்ல. நிறைய பேர் விழுந்து வாடுறாங்க. இது ரெட்டக்கண்ணு வாரபாதுலேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழிக்குமே இந்த ரோடு ரொம்ப சேதாரமாக இருக்குது. அரக்கோணத்தில் இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் விரிவாக்கம் பண்ணுறாங்க. இது வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடை பாருங்கள், அப்படியே பாருங்கள், கீழே பார்த்தீங்களா? ஒரு மனசாட்சி இருக்குங்களா? எவ்வளோ பேர் போகிறாங்க, எவ்வளோ பேர், ஒரு லட்சம் பேருக்கு மேலே கிராஸ் பண்ணாங்க. ஆட்டோங்க போகுது, பைக்குங்க போகுது, எல்லாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடுறாங்க. அச்சிட்டு போகிற மாரி இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள்.
தேசிய கொடி போடுற மழையில பாருங்க.
மழையில் ரொம்ப சேதாரமாகிடுச்சு இந்த ரோடு. தயவு செஞ்சு அதிகாரி பார்த்தீங்கன்னா இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ரோடை சரி பண்ணி கொடுங்க. நம்மளுக்கோசம் தான் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் பயணிகளுக்கோசம் நீங்கள் நல்லதை செய்யுங்க மக்களே. இது எவ்வளோ ஷேர் பண்ணீங்களோ ஷேர் பண்ணி அரக்கோணத்தில் எல்லா ரோடுமே இதுமாரி தான் மோசமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த ரோடை நல்லா சரி பண்ணி கொடுங்க மக்களை, தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய கொடி ஏறா காத்து.
நன்றி மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கர்ணா.